Welcome friends, Pandian store சீரியலில் பார்த்தோம் அப்படின்னா தங்கமயில் எந்த நேரத்துலேயும் மாட்டிப்போம், நம்ம போட்டு வந்தது கவரிங் நகைன்னு தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயத்தில் இருக்கிறாங்க. இதுக்கிடையில் சரவணன்ட்ட என்னோட ஃப்ரெண்டு மாதிரி ஒருவேளை நான் கவரிங் நகை போட்டு வந்திருந்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவர் எனக்கு உன்னை விட நகை முக்கியம் கிடையாது தான், ஆனால் அப்பா தானே இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி வச்சாரு, ஆனால் அப்பா தான் அதில் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அதனால உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக சரவணன் சப்போர்ட் பண்ண மாட்டாருன்றதும் மயிலுக்கு தெரியும். இதுக்கிடையில் கோமதி இப்போ மயிலோட நகையெல்லாம் இப்போ மயில் கையில் கொடுத்து இதெல்லாம் போட்டுக்கோமா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயிலோட அம்மா கோமதிட்ட சொல்கிறாங்க, ராஜிக்கு போட்டுக்க நகை எதுவும் இல்லைல்ல, வேணா இவளோட நகையை கொஞ்சம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கோமதி அதெல்லாம் வேணாம், என்னோட நகையே இருக்குது, அதே நான் ராஜி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ராஜியும் மீனாவும் நம்ம ரெண்டு பேரும் போய் செல்ஃபி எடுத்துக்கலாமா அப்படின்னு மொட்டை மாடிக்கு வராங்க. அப்போது அங்கே அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறது தெரியாமல் தங்கமயிலும் தங்கமயிலோட அம்மாவும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மீனா உன்ட்ட நகை கேட்டாலாமா, அவளுக்கு எதுக்குமா நகை கொடுக்குறேன்னு சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க தங்கமயில். நீ ஒருவேளை என் நகை கொடுத்துருந்தேன்னா எண்பது பவுனில் நான் போட்டு வந்தது எட்டு பவுன் மட்டும்தான் தங்க நகை, மற்ற எல்லாம் கவரிங் உங்களுக்கு தெரிய வந்திருக்குல்லம்மா, அவள் கண்டுபிடிச்சிருப்பாமா அப்படின்னு ரொம்ப புலம்புறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்ததை இப்போ ராஜியும் மீனாவுமே கேட்டுடுறாங்க. அங்கே புடவை காய போட்டிருந்ததுனால அவங்க ரெண்டு பேரும் நிற்கிறது தெரியாமல் தங்கமயிலும் தங்கமயிலோட அம்மாவும் பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, உங்கள் நகையெல்லாம் கவரிங்கா அப்படின்னு கேட்குறாங்க ராஜி. நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க தங்கமயில். தங்கமயிலோட அம்மா ராஜிட்டையும் மீனாட்டையும் ரொம்ப ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் யார்ட்டையும் சொல்லிடாதீங்கம்மா, அதுக்கப்புறம் தங்கமயிலோட வாழ்க்கையே போயிருமா அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இப்போது தங்கமயிலோட அம்மாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி கவரிங் நகை போட்டு கல்யாணம் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இந்த விஷயத்தை பற்றி வீட்டில் சொல்ல மாட்டோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் தங்கமயிலுக்கே நிம்மதியாக இருக்குது. நகை விஷயத்தில் இப்போதைக்கே தப்பிச்சிருவாங்க தங்கமயில், ஆனால் அவங்க எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லிட்டு வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கிடையில் பாண்டியன் தங்கமயில்கிட்ட நீ மட்டும் ஏன்ப்பா வேலைக்கு போகாமல் இருக்கிற, நீ வேலைக்கு போகலாம்லப்பா, ஏதாவது டீச்சர் வேலைக்கு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமா அப்படின்னு கேட்க போகிறாரு. கூடிய சீக்கிரமாகவே தங்கமயில் எம்ஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லாம் படிக்கலை அப்படின்ற உண்மை வெளியில் வரப்போகுது. நகை விஷயத்தில் தங்கமயில் தப்பிச்சாலும் படிப்பு விஷயத்தில் சீக்கிரமாகவே மாட்ட போகிறாங்க.